வணக்கம். தொடர்ச்சி நம்ம சேனலில் star star Karthi Josh YouTube சேனலில் ஷார்ட் வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர, வேலையில் பிரச்சனை தீர, நல்ல உத்தியோகம் கிடைக்க, இது ரெண்டுக்குமே இந்த வழிபாடு தான். என்ன வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தமர் கோயில், திருச்சி சமயபுரம் டோல்கேட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய உத்தமர் கோயில். உத்தமர் கோயிலுக்கு போய் அங்கே சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு மூவர் மும்மூர்த்திகள் ஒரே இடத்துல இருப்பாங்க. அந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் விலகி நல்ல நல்லபடியாக வேலையில் நல்ல பெயர் எடுக்கலாம். அதேபோல் நல்ல வேலை கிடைப்பதற்கும் உத்தமர் கோயிலுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். அங்கு விஷ்ணு, சிவன், பிரம்மா இருக்கிறார். மும்மூர்த்திகளை வழிபடுவது மூலியமாக நல்ல வேலை அமைந்தே தீரும்.